It's about சினிமாவில் இந்த படி என்ன மனுஷன் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு பிரேக்கிங்கான ஒரு அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பிக் பாஸ் எயிட்டை வந்து யார் ஹோஸ்ட் பண்ண போகிறா அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து எல்லாருமே வந்து ஆவலாக வந்து காத்துட்டு இருந்தோம். ஸோ கமல் சார் வந்து இல்லை அப்படிங்கிறதுக்கப்புறம் யார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஃபீஷியலாக வந்து விஜய் டிவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஹோஸ்ட் யார் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ப்ரோமோ டீசர் மூலமாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் தேர்ட்டி செகண்ட் டீசர் தான். இதில் வந்து Vijay Sethupathi தான் வரார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி முன்னாடி தெரிஞ்சது தான். இப்போது அந்த ப்ரோமோவில் கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எயிட் ஷேப்பில் வந்து ஒரு டோர் இருக்குது. அந்த டோரை திறந்து நம்ம Vijay Sethupathi அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகிறாரு. ஸோ உள்ளே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா எதுக்குள்ளே போகிறாரு அப்படின்னா ஒரு நிறைய ட்ரெஸ் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஷர்ட் வச்சுருக்காங்க, அதே மாதிரி நிறைய பிளேசஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா வந்து டச் பண்ணி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பிக் பண்ணுறாரு. பிக் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து வியர் பண்ணுற மாதிரி வந்து ஷேடோ வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஷேடோ காட்டின உடனே வந்து Vijay Sethupathi வந்து ஸ்க்ரீனை பார்த்து வந்து கண்ணடிக்கிற மாதிரி ஒரு ஸ்மைல் லுக்கு, அப்படியே ஒரு டெரரான ஒரு லுக்கு அப்படி வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா வந்து பிக் பாஸ் எயிட் அப்படிங்கிற லோகோ வந்து போடுறாங்க. ஸோ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சில்வர் கலரில் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அந்த லோகோவோட டிசைன் பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு டெக்ஸ்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த ஐயோட லோகோவில் அவுட் சைடு எல்லாமே வந்து சில்வர் கலரில் இருக்குது. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எயிட் அப்படிங்கிறது வந்து ப்ளூ கலரில் வந்து மின்ற மாதிரி வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி இதில் என்ன ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக எப்பயுமே பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது வந்து அந்த யூஸ்வலாக எப்பயும் பிக் பாஸ் சவுண்ட் வரும் பார்த்தீங்களா, அது வராமல் இந்த டைம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து வருது. ஸோ அதே பிக் பாஸ் சவுண்ட் தான், பட் இருந்தாலும் இந்த சவுண்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏன் அப்படிங்கிறதும் வந்து தெரியல. ஸோ இப்போதைக்கு இதுதான் வந்து ஒரு official confirmation. So Vijay Sethupathi வந்து இப்போது வந்து அஃபிஷியலாக வந்து ஹோஸ்ட் அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் லென்த் ப்ரோமோ வந்து வரும். ஸோ Vijay Sethupathi அவர்கள் பேசுவார். அதே மாதிரி என்ன கான்செப்ட் அப்படிங்கிற வீடு என்ன கான்செப்டில் இருக்க போகுது அப்படிங்கிறதும் அவர் பேசுகிறதுலேருந்தே நம்ம டீகோட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுது. ஸோ இதுதான் வந்து அப்டேட்டு. ஸோ இந்த ப்ரோமோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபர்தராக இனிமேல் நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக பேக் டு பேக் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும் பிக் பாஸ் ரிலேட்டடாக. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.